அனைத்து ராமபக்த ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கும் எனது அன்பான வாழ் ஆஞ்சநேயர் ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் சோத்துப்பாக்கத்தில் கட்டப்பட்டு நடந்த ஒவ்வொரு முக்கிய நிகழ்வுகளிலும் நான் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன். என் குடும்பத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விசேஷத்தை துவக்குவதாக இருந்தாலும் இந்த கோயில் திருக்கோயில் கட்டப்பட்ட பிறகு இங்கு வந்து தான் சென்று கொண்டிருப்போம். என் மகனுக்கு அயர்லாந்துக்கு மேற்படிப்பு படிக்கிறதுக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணதும் இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் தான் வந்து பிரார்த்தனை வச்சேன். இந்த பிரார்த்தனை அடிப்படையில் இப்போ அயர்லாந்தில் படித்து இந்த மாதம் பதினஞ்சாவது படிப்பை முடிக்க போகிறான். நீங்கள் எந்த பிரார்த்தனையை நீங்கள் இந்த ஆஞ்சநேயருக்கு வைத்தாலும் அந்த பிரார்த்தனை உங்களுக்கு நூறு பர்சன்ட் கைகூடி வரும் என்பது அதற்கு நானே முன்னுதாரணமாக திகழ்கிறேன். எனது அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் அதை துவக்குவதற்கு முன்பு நான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டு தான் போவேன். அது சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். இந்த கோயிலுக்கு முதல் முறையாக ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நடந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழாவுக்கு வந்தப்ப அரசியல் ரீதியாக எனக்கு இருந்த பொசிஷனும் இன்னைக்கு நான் தொடர்ந்து அந்த ஐந்து ஆண்டுகளாக வருவதற்கு பிறகு எனக்கு அரசியலில் கிடைத்த மிகப்பெரிய முன்னேற்றமும் ஆஞ்சநேயர் போட்ட பிச்சை என்று தான் சொல்லுவேன். ஆஞ்சநேயரை தொடர்ந்து கோயிலுக்கு வந்து அனைத்து பக்தர்களும் ஆஞ்சநேயர் அருளை பெற வேணுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகம் மட்டுமின்றி பெங்களூரு, டெல்லி போன்ற பிற மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். விழாவில் பங்கேற்ற அரசியல் பிரமுகர்கள் மற்றும் திரைக்கலைஞர்கள் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இங்கு வேண்டிக் கொள்ளும் பிரார்த்தனைகள் உடனடியாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.
ஒவ்வொரு மூல நட்சத்திரத்தன்னைக்கும் விசேஷமா நம்ம வந்து சுதர்சன ஹோமம்ங்கிறது நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் எழுபத்தி எட்டு மாதம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். என்ன வேண்டினாலும் வேணுங்கிறது அத்தனையும் நடக்கும். இது வரைக்கும் ஒரு எட்நூறு பேருக்கு மேல இங்க வந்து அது மாதிரி மஞ்சள் மாலை சாத்தி பிரதோஷத்துல கல்யாணம் ஆயிருக்கு. நீங்க பிரதானமா பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சர்வ கல்யாண தாதாரம் சர்வ ஆபக்த நிவாகரம் அபார கருணாமூர்த்தி ஆஞ்சநேயம் நமாமியகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எல்லா விதமான கல்யாண குணத்துக்கும் சொந்தக்காரர். ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு வெத்தலை மாலையை சாத்திட்டு எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிச்சாலும் அந்த காரியம் தடங்கல் இல்லாம நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். வடமாலையும் வெண்ணக்காப்பும் சாத்தினோம்னா நமக்கு இருக்கிற நவகிரக தோஷங்கள்ல இருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது ஐதீகமா இருந்துட்டு இருக்கு. நீங்க நரசிம்மருக்கு வந்து பிரதோஷத்தன்னைக்கு வேண்டிய நீங்க என்ன வேண்டினாலும் வேண்டிக்கிறது அத்தனையும் நடக்கும். பக்தி மட்டும்தான் அங்க அதுல வந்து பிரதானம். ஆஹ் ஹயக்ரீவர் ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவ உபாஸ்மகே அப்படின்னு சொல்லி சொல்லுவா. வித்தைகள் அத்தனைக்கும் அதி அதிபதி. நீங்க இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு எந்த ஒரு வித்தையை கத்துக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த வித்தை வந்து சித்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆஹ் வித்தைகளுக்கு மட்டும் இல்ல, குழந்தை இல்லாதவாளுக்கும் குழந்தை பிறக்கணும்னா ஹைத ஹயக்ரீவர் வேண்டினோம்னா குழந்தை பிறக்கும். ஏகாதசி அன்னைக்கு ஏலக்கார மாலை கட்டி சாத்திட்டு தித்யோதம் தித்யோன அம்சம் பண்ணோம்னாக்க அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்குலாம் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஐதீகம். பத்து வருஷமா குழந்தை இல்லாதவர்களுக்குலாம் இங்க வந்து குழந்தை பிறந்திருக்கு. அது மாதிரி செஞ்சு இங்க வந்து பெங்களூர்ல இருந்தா கூட வராங்க. பெங்களூர், டெல்லி இதை மாதிரி இடத்துல இருந்தா கூட வந்து செய்யறாங்க. ஒவ்வொரு மூல நட்சத்திரத்தையும் சங்கல்பம் பண்ணிட்டு வரவாளுக்கு அத்தனை பேருக்கும் வேணுங்கிற அத்தனையும் இங்க வந்து நடக்கிறது. பதினெட்டு வருஷமா குழந்தை இல்லாதவர்களுக்குலாம் இங்க வந்து குழந்தை பிறந்திருக்கு. நாற்பத்தெட்டு வயசுல குழந்தை இது கல்யாணம் ஆகாதவர்கள்லாம் இங்க வந்து பிரதோஷத்துல க முஞ்சால் மாலை சாத்திட்டு பதினஞ்சு நாள்ல வந்து கல்யாணம் ஆயிருக்கு. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன வேணும்னாலும் வேணுங்கிற அத்தனையும் நடக்கும். இன்னைக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்ல ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் பண்ணி நடத்திருப்போம் காத்தால.
செய்தியாளர் M Yasar Ali.
Tamilnadu Today Magazine Awards twenty twenty-six. For more updates, follow Tamil Nadu Today website.